வணக்கம்.
ஆ
Kokkadi Ramalingam Simbala Melam.
ஆ
நாங்கள் வந்து எப்படி சிம்பளா மேளம் தயார் பண்ணுறோம்டா, எங்கள் கைத்தொழில்னால நாங்கள் வந்து இந்த சிம்பளா மேளம் இப்போ வந்து தட்டு எங்கள் சித்தப்பா மன்னிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ
இதை மன்னித்து வெயிலில் காய வச்சு நாங்கள் ஒரு இதுதான் எங்கள் வேலையை, எங்கள் குலத்தொழில இதுதான், இதை வச்சு தான். அதனால உங்களுக்கு வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ரொம்ப நாளாக, போடணும் போடணும்னு நாங்கள் எங்களுக்கும் ஆசையாக இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவை நாங்கள் தட்டு மன்னிக்கிறதை எடுத்து நாங்கள் போட்டிருக்கோம். நான் அடுத்து வந்து வீடியோ மா தவிடு கோர்க்கிறது எல்லாத்தையும் பார்க்குறோம்.
வீடியோக்குள்ள
நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அது பையன் சொல்லணும். அவர்
படபடன்னு தான் வருது இல்லை, பையன் நின்று நின்று சொன்னோம்னா வார்த்தை விட்டு போக திணறிடும். என்னென்ன இப்போ தானே கொஞ்சம் பேச்சு வந்து பேச. என்ன சொன்னது சரிதானே? தப்பா இருக்கா?
ஆ
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
அந்த தட்டை எட்டு வாங்க, அதை மன்னிச்சு தட்டை எட்டு.
வெயிலில் காய வச்சு
அது அதுக்கு நான் மடிச்சா போச்சு.
நம்பர் வச்சுருக்கீங்களா?
அப்புறம் இது இது என்னது?
இது வந்து
ஆ அந்த மைக்கில் சொல்லுங்கள், இது என்னது?
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா,
கா மைக்கு எடுத்துக்கண்ணே.
புளியம் பசை,
இது
இது வந்து என்னன்னு சொன்னா புளியம் பசை.
புளியம் பசை
இந்த பசையை வந்து புளிமுத்தை எடுத்து
ப
உடச்சி
தட்டி ஊற போட்டு நாங்கள் அம்மியில் வச்சு அரைச்சி மறுபடியும் கேப்பக்கூழுக்கு கிண்டுற மாதிரி குச்சி வச்சு கிண்டி நல்லா பசை மாதிரி சேர்த்து அந்த வலையில் நாங்கள் பசையை தடவி இந்த தோலுக்கு தோலை வந்து ஒட்ட வச்சு நாங்கள் தட்டை மன்னிச்சு வெயிலில் காய இருந்தால் இந்த மாதிரி வலையில் ஒட்ட வச்சு காய வச்சு நாங்கள் கோர்த்து எங்கள் தொழிலை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஐயா. ம், நன்றி, வணக்கம்.
ஏ.
நீங்கள் சொன்ன வாழ்க்கையே முடிக்குது. வீடு ரொம்ப நேரம் போடுறீங்க.
கையடி.
கையடிக்கா தட்டு நல்லா கம்பெனி தட்டு.
ஆ ஆமாம், வேறு தட்டு கிடைக்குது.
என்னப்பா கம்பெனி தட்டு கம்பெனிக்கு நல்லா இருக்கும்.
இது கையடிக்கு தான் போட்டிருக்கு. எல்லாமே அது கம்பெனிக்கு மாற்றிடணும். நான் மாற்ற முடியாத,
மாற்ற முடியாதுல்ல, தண்ணியில் போட்டாச்சுன்னா. இது இவரை கையடி கம்பெனிக்கு போடணும்.
புது கையடி போடலாம்.
எல்லாமே கம்பெனி தட்டு. அது அருமையான தட்டாக இருக்குது, அருமையான தட்டு.
ஆ ஆ இது ஒன்று எண்ணெய் ஊறி போச்சு.
இந்த இதெல்லாம்
இது இது
அது அது ஆகாது. அது இப்போ
இது கறி
கீழே தான் போடணும்.
கட்டி வச்சது. அது இப்போ கட்டி வச்சதுப்பா. அதை உடைக்காத.
இதில் உடைக்கல, கையடிக்கு பார்க்குறேன்.
கையடிக்க ஆகல.
இது என்ன
அது ஒரு கையடி கிடக்கு.
இதில் கிடக்கா?
அது பாரு, மையாயிராம வெட்டிடலாம்.
எடு, ஏய் எடு.
ஆ இது போடலாம். இது விளையாட்ட தட்டு.
அந்த கையடிக்கு ஆகுமா?
ஆ, கையடிக்க கருவி வச்சு லேசாக இழைச்சிட்டு அப்புறமேல நம்ம போட்டு அடிக்கிறது.
அப்போ கையடி போட்டு விடுங்க. ஆ
கையடிக்கு இதுவாக வெள்ளாட்டை தட்டு கசக்கிட்டு போட்டாங்க. ஏற்கனவே இது போட்டிருக்க.
ஆமாம், அந்த பெரியக்கட்டியில் கிடந்ததான்.
ஆ, இந்த கண் அடிக்கிறத கருவி தட்டு போட்டு போகலாம்.
சரி.
அது மாதிரி கையடிக்கு பண்ண நல்லா இது.
ஆமாம், கையடி கம்படி மட்டும் வீட்டில் இருக்குது.
கையடிக்கு இது போடலாம். இது கையடிக்கு போடலாம்.
இது என்ன தட்டு இது?
அது எறும்பு தட்டு.
அது என்ன தட்டு?
அது.
எருமைக்கன்று தட்டு.
எறும்பு
அந்த மைக்கேல் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த போடுவோம். அடுத்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆ ஆ ஆ இல்லை, வீடியோ பாருங்கள்.
சொல்லணும். அடுத்த வீடியோ அடுத்து
தொடர்ந்து வீடியோ போடுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறோம்.
வீடியோ ஆ
அடுத்த வீடியோவில் நாங்கள் என்னென்னு காமிக்கிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரி, ஓகே.
நன்றி, வணக்கம்.